ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஊருக்கு திருவிழாவுக்கு போனோம். அது ஒரு வாரம் கிட்ட ஆயிடுச்சு. கொஞ்சம் வீடியோ லேட்டாக அப்லோட் பண்ணுறேன். பொங்கலுக்கு ஊருக்கு போகும்போது பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டோம். அதனால இந்த டைம் ரொம்ப சீக்கிரமாகவே கிளம்பியாச்சு. பஸ் வர்றதுக்கு ஒரு முக்கால் மணி நேரம் முன்னாடியே கிளம்பிட்டோம். இது எங்கன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப். முக்கால்வாசி பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். பஸ் ஏறதுக்கு தான் இங்கே வரணும்லாம் இல்லை, சும்மா வந்து சுற்றி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் ஃபஸ்ட் டைம் போகும்போது ஏதோ ஃபாரினில் இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஒவ்வொரு இடமுமே. கரெக்ட் டயத்துக்கு பஸ்ஸுமே வந்துருச்சு. இனியாப்பா போயிட்டு லக்கேஜ்லாம் போட்டு வந்துட்டாங்க. அப்படியே பஸ்லேயே ஏறி தூங்குனது தான், எங்கேயுமே எந்திரிக்கல. சனவழி வந்துட்டு ஒரு ஆறு மணிக்கெலாம் ரீச் ஆகிட்டோம். எப்போ ஊருக்கு வந்தாலும் ஒரே ஒரு கடையில் மட்டும் காஃபி குடிப்பேன். இங்கே சூப்பராக இருக்கும். டீ எப்படி இருக்குன்னு தெரில, ஆனால் காஃபி சூப்பராக இருக்கும். அப்படியே காஃபிலாம் குடிச்சிட்டு வெளியில் வந்தால் நம்ம ஊர் ஆளுங்க எல்லாருமே ஊர்லேருந்து வர்றவங்கெல்லாம் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. எதுக்காக ஊருக்கு போகிறேன்னு முன்னாடி சொன்னேன்னா என்னன்னு தெரில, சில பேர்த்துக்கு ஷார்ட்ஸ்லேயே தெரிஞ்சிருக்கும். நம்ம ஊர் கோயில் திருவிழாவுக்காக தான் போகிறோம். பஸ்ஸுமே கரெக்டாக வந்துருச்சு. இந்த பஸ்ஸில் வர அத்தனை பேருமே நம்ம ஊருக்கு போகிறவங்க தான், திருவிழாவுக்காக ஊருக்கு போகிறவங்க தான். நம்ம சின்ராஸ் முகத்தை பார்த்தீங்களா, தௌசண்ட் வாட்ஸ் பல்பே எரியும். ஊருக்கு போகிறதுனா அவ்வளோ குஷி அவருக்கு. போகும்போதே அத்தை தண்ணி எடுத்துகிட்டு தண்ணி பிடிச்சிட்டு தான் இருந்தாங்க. தண்ணி வந்துட்டு இருந்தது. போய் லக்கேஜெல்லாம் வச்சுட்டு அப்படியே நானும் தண்ணி பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் எடுத்து குடத்துல கொடுத்தேன். இனி அப்பா ஃபுல்லாக அந்த ட்ரம் ஃபுல்லாக ரெப்பிட்டு இருந்தாங்க. மாமாவுக்கு மாலை வாங்கலை, இந்த டைம் பூவை வாங்கிட்டு வந்து என் கையாலே கட்டி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பூ வாங்கின நான் ஊசி நூல் வாங்க மறந்துட்டேன். மறந்துட்டா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அங்கே சென்னையிலனா தான் நம்ம யார் வீட்லேயுமே கேட்க முடியாது, கடையில் போய் வாங்கினா தான். இங்கே அப்படி இல்லை, யாராவது ஒரு வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி தான் ஊசி வாங்கிட்டு வந்து மாலை எல்லாமே கட்டிட்டு மாமா ஃபோட்டோவுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறமா கல்லறைக்குமே மாலை எடுத்துகிட்டு போனோம். இந்த குட்டீஸ் வந்து எங்கள் மாமா வந்து ஞாபகமே இருக்காது அதுக்கு. குட்டி குழந்தையா இருந்தான் அவர் இறந்து போகும்போது. ஆனால் எப்போ அவர் ஃபோட்டோவை பார்த்தாலும் சரி கையெடுத்து கும்பிட்டுட்டே இருப்பான். அவர் கல்லறைக்கு போனாலும் கும்பிட ஆரம்பிச்சிருவான். இப்போ பார்க்க கோயில் எப்படி வெறிச்சோடி இருக்குது, கொஞ்ச நேரத்தில் அவ்வளோ களை கட்டும். அதையுமே நான் வீடியோவில் காட்டுறேன். கல்லறைக்கு போயிட்டு மாலையெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே ரிட்டன் வரும்போது பார்த்தா சரியான காற்று, அவ்வளோ ஒரு சிலு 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 சிலுன்னு ஃபேன் காற்றுலேயே இருந்துட்டு இந்த மாதிரி காற்றெல்லாம் ரசிக்கும் போது அவ்வளோ ஒரு மனசுக்கு இதமாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் நான் அங்கேயே நின்றுட்டு தான் வந்தேன். வீட்டுக்கு வந்ததுமே வீட்டை கொஞ்சம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா ஆல்ரெடி அத்தை எல்லாமே க்ளீன் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. இந்த மாலைலாம் கட்டியிருந்தேன்ல அது, அப்புறம் இந்த குட்டீஸ் பேப்பர்லாம் எடுத்து போட்டுருந்துச்சு. எல்லாத்தையுமே கூட்டி எடுத்து விட்டுட்டு பெரிய பானையில் உல வச்சாச்சு. ஏன்னா இன்றைக்கி தம்பிகள்லாம் வருவாங்க, அதனால் பெரிய பானையில் உல வச்சுட்டேன். உலை காஞ்சதுமே அரிசியெல்லாம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் மீன் வந்துச்சு. என்ன எத்தனை நாள் மீன் சாப்பிட்டாலும் நமக்கு மீன் மட்டும் சலிக்கவே சலிக்காது. இது வந்துட்டு நம்ம ஊர் சூடப்பொடி பார்த்ததுமே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு, அதனால் நான் வாங்கிட்டேன். சென்னையிலுமே சரி இந்த சூடப்பொடி தான் வாங்குறது. நம்ம அங்கே வந்து கவலை மத்தி அப்படி சொல்லுவாங்க, இங்கே வந்துட்டு சூடப்பொடி. அதனால் அதை வாங்கிட்டு வாங்கிட்டேன வழியே க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக போச்சு. ஏன்னா நான் சிசர்லேயே க்ளீன் பண்ணி பழகிட்டேன்னா அதனால் அங்கே க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த அருகாமனையும் கத்தியை தவிர வேறு எதுவும் இல்லை. இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அந்த கஷ்டப்பட்டதுக்கு பலனா மீன் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது குழம்பு வச்சோடனே. அதுவும் குழம்பு வச்சு நாங்கள் மறுநாள் தான் அதை சாப்பிட்டோமே. இந்த அரிசி கழுவுன தண்ணியை எடுத்து வைக்க சொன்னாங்க அத்தை. அதில் மீனெல்லாம் கழுவுனா அந்த கவுச்சி ஸ்மெல் சீக்கிரமாக போயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது ஃபஸ்ட் டைம் நான் அதை கழுவுனேன். அது அதே மாதிரி கவுச்சி ஸ்மெல் எதுவுமே இல்லை, அந்த வழுவழுப்பு தன்மையுமே இல்லை. இனிமேல் அதை ட்ரை பண்ணணும். நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. மீன் எல்லாமே க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஆல்ரெடி அத்தை நாங்கள் வரும்போது மீன் வாங்கி அதை வறுக்கிறதுக்கு மசாலாலாம் தடவி தான் வச்சுருந்தாங்க. குழம்பு மீன் குழம்புமே வச்சு தான் வச்சுருந்தாங்க. அப்புறம் ஏன் மீன் வாங்குனீங்க அப்படின்னு கேட்கலாம். இருந்தாலும் சென்னையிலலாம் மீன் சாப்பிடுவோம், ஆனால் ஊருக்கு போயிட்டால் நல்ல மீன் சாப்பிடுவோம். ஐஸ் இல்லாத மீன், அதனால தான் வாங்கியாச்சு. ஃபஸ்ட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் குழம்புலாம் வச்சேன். குழம்பு வச்சுட்டு என்னோடய விளக்கு எல்லாமே பரனில் தூங்கிட்டு இருந்துச்சு. அவங்களெல்லாம் தட்டி எழுப்பிட்டு வந்தாச்சு. ஏன்னா சப்பரம் வரும். எங்கள் அம்மா ஊரில் வந்துட்டு இந்த மாதிரி திருவிழா அந்த மாதிரிலாம் இருக்காது. இருக்கும், இருந்தாலும் தாயமங்கலம் அப்புறம் இந்த சித்திரை திருவிழா அதெல்லாம் நம்ம போகிறது, நம்ம வீட்டு வாசலுக்கு சாமி வர்றது அந்த மாதிரிலாம் இருக்காது. இங்கே வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப பிடிச்சிருக்கும். அதனால திருவிழாவுக்கெல்லாம் ஊருக்கு ஓடிடுவோம். வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே டிவி பார்த்துட்டு இருந்தால் நல்ல பயங்கரமான மழை வந்துருச்சு. ஐயோ என்னடா மழை பெய்தே, நைட்டு திருவிழாவுக்கு எதுவும் விட்டு கொடுக்குமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சப்பரம் தூக்கும் போது மழை இல்லை. நாங்கள் கோயிலில் இருக்கிற வரைக்குமே மழை இல்லை. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா தான் மழை பெஞ்சுது. பிப்ரவரியில் வர திருவிழா வந்துட்டு பத்து நாள் இருக்கும். ஆனால் நாங்கள் போனது வந்து அந்த மூணு நாள் திருவிழாவுக்கு தான். வெள்ளி, சனி, ஞாயிறு மூணு நாளுக்கு தான் போனோம். அதுக்கு முன்னாடி பத்து நாளும் போய் எங்கே இருந்தால் ஸ்கூலெல்லாம் போகணும், வேலைக்கெல்லாம் போகணும்ல, அதனால போகலை. பத்து நாளுமே வாசலுக்கு சப்பரம் வரும், விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிடுவோம். அதெல்லாம் சூப்பராக இருக்கும். அப்புறம் போயிட்டு மாசில் அட்டன் பண்ணிவிட்டு, அங்கே எங்களுக்கு தெரியாது மாஸ் அட்டன் பண்ணிவிட்டு அன்னதானம் போடுவாங்கன்ட்டு. நான் வீட்டில் வேறு மீன் குழம்புலாம் வச்சு வச்சுருந்தேன். இருந்தாலும் மட்டன் குழம்புல அதை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கே போய் நல்லா சாப்பிட்டுட்டு வரோம். எல்லாருமே கோலம் போட்டாங்க. எங்கள் மாமியார் வாசல் மட்டும் பெருக்கிட்டு இருந்தாங்க. நான் போயிட்டு எனக்கு தெரிஞ்ச நாலு வித்தையில் அதில் ஒரு வித்தையை இறக்கி நல்லா பெரிய கோலமாக போட்டாச்சு. எப்போ கோலம் போட்டாலும் எங்கள் மாமனார் இருக்கும்போது படியிலே உட்காந்துருப்பாரு. பெரிய கோலமாக போடுமா, போட்டுகிட்டே இருக்கும்போது சொல்லிகிட்டே இருப்பார், பெருசாக போடுமா பெருசாக போடுமான்னு. அது மட்டும் இல்லாமல் என் மருமக பாரு எல்லாத்தோட பெரிய கோலம் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருப்பார். எனக்கு கோலம் போடும் போதெல்லாம் அவர் ஞாபகம் வந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்னா நம்மளை என்கரேஜ் பண்ணுறதுக்கு ஆள் இல்லையே அப்படின்னு அவர் சொல்ல சொல்ல நான் போட்டுகிட்டே இருப்பேன். அதே மாதிரி இந்த வருஷம் பெரிய கோலமாகவே போட்டாச்சு. நல்லா ரோட்டு அகலத்துக்கு போட்டுட்டேன். அவசர அவசரமாக போடுறதுனால கோலம் அங்கிட்டு இங்கிட்டு கோண கோணையாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம இப்போ மறுபடியும் போகணும், சப்பரம் தூக்குறதுக்கு போய் சா ப்ரேயர் பண்ணிவிட்டு மறுபடியும் சப்பரம் சுற்றி வரும். எப்படியும் சப்பரம் போனோன்னே அந்த கோலம்லாம் இருக்காது. இருந்தாலும் நம்ம சரி போடுறதுக்கு போட்டு வச்சிடலாமேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக போட்டாச்சு. அப்புறம் ஷார்ட்ஸில் வந்துட்டு இந்த சாரீ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இந்த சாரீ வந்துட்டு எனக்கு வந்து தங்கச்சி முறை வேணும், எங்கள் அத்தையோட மருமக அவங்க எடுத்து கொடுத்தாங்க. எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. காட்டன் சாரீ தான், ஆனால் கட்டுறதுக்கு அவ்வளோ ஈஸியாக இருந்துச்சு. ப்ளவுஸுமே வந்து அவசரமாக தைச்சி வாங்கினது தான், எந்த ஒரு டிசைன் வைக்காமல் ரொம்ப சிம்பிளாக தைச்சி வாங்கினேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த சாரீ. இந்த வழியாக கோலத்தெல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். விளக்குக்குமே பூவெல்லாம் வச்சு எண்ணெய்லாம் ஊற்றி திரியெல்லாம் போட்டு ரெடியாக எடுத்து வச்சுட்டு அப்படியே கோயிலுக்கு போயாச்சு. சாரி கோயில் இல்லை, சர்ச்சுக்கு போயாச்சு. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, என்ன சாமி சாமின்னு சொல்கிறீங்க கோயில்னு சொல்கிறீங்க அப்படின்னு. அப்படியே சொல்லி பழகிருச்சு. கோயிலுக்கு போகும்போதே கரெக்டாக சாமியெல்லாம் எடுத்து வெளியில் வந்துட்டாங்க. அப்படி எல்லாருமே தொட்டு கும்பிட்டுட்டு இருந்தோம். சாமி வந்து இந்த தூக்குறது வந்து வருஷத்துக்கு ஒரு ஃபேமிலியில் உள்ளவங்க தூக்குவாங்க.
எங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி போயிடுச்சு. இனியாப்பா தூக்குனாங்க. அது இனியாப்பாவுக்கு வர வேண்டியதில்லை, மச்சானுக்கு வர வேண்டியது. அவங்க இங்கே இல்லை அப்படின்றதுனால இனியாப்பா தூக்குனாங்க. ஏன்னா ஒரு குடும்பத்துக்கு தான் வரும், அது மூத்தவங்க தான் தூக்க முடியும். சாமி தூக்கிட்டு வந்தாங்களா அந்த ஃபேமிலியிலேருந்து சந்தனம் குங்குமம் அதெல்லாம் எல்லாத்துக்குமே கொடுப்பாங்க. அப்படியே எடுத்து வச்சுட்டு இனியாப்பா வந்துட்டு இந்த சப்பரம் தூக்குறதுக்கு போகவே மாட்டார். ஆனால் நான் வம்படியாக பிடிச்சி தள்ளி விடுவேன், தூக்குங்க சாமிக்காக தூக்கணும் என்னென்னு. ஏன்னா ரொம்ப தூரம் சுற்றி வரணுமா, அவருக்கு ரொம்ப தோள்பட்டெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும். நமக்கு எல்லாமே கொடுக்குற அந்த சாமிக்கு இந்த வலியை தாங்கிக்கிறதுக்கு என்ன கஷ்டம். அப்படியே வான வேடிக்கைலாம் சூப்பராக இருந்தது. அதெல்லாம் பார்த்தாச்சு. என்ன எங்கள் சின்ன பையன் தான் பார்க்கவே விடலை. அவனுக்கு வெடினாலே ரொம்ப பயமாயிடுச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பெருசு பயந்துட்டு இருந்துச்சு, இப்போ சின்னது நின்று கூட ஒரு இடத்துல பார்க்க விடலை. எப்படி வெறிச்சோடி போய் இருந்த சர்ச்சு எந்த அளவுக்கு களை கட்டுதுன்னு பார்த்தீங்களா? சப்பரத்தெல்லாம் அப்படியே வழி அனுப்பிட்டு நானுமே வீட்டுக்கு வந்துட்டேன். ஏன்னா விளக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம், சப்பரம் சுற்றி வரதுக்குள்ளே எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு குட்டிசையை என் கூடயே கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஒரு ரெண்டு வீடு தள்ளி சப்பரம் வரும்போதே விளக்கெல்லாம் ஏற்றி ரெடியாக இருந்தேன். sepasthiyar வந்துட்டு எனக்கு வந்து ஃப்ரெண்டு மாதிரி. அவர்கிட்ட சில விஷயங்கள் கோவமாக கேட்பேன், எனக்கு கொடுக்குறீங்களா என்ன அப்படின்லாம் கேட்பேன். எனக்கு என்ன தேவையோ அதை கண்டிப்பாக அவர் செஞ்சு கொடுத்துருக்காரு. இது சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் அதையுமே ஷேர் பண்ணுறேன். திருவிழா இன்னும் முடியலை, இன்னும் டூ டேஸ் திருவிழா இருக்குது. அதை நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.